வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பிறந்த சுத்த ஜாதகத்தை பதிவுகளை நம்ம பார்க்கலாங்க. பேர் வந்து இந்துமதி. ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, இருபத்தஞ்சி வயசாச்சு. ஏழு ஐம்பத்தி மூணு பிஎம். கிருஷ்ணகிரிங்க. எம்பிஏ கிருஷ்ணகிரியில் பிறந்திருக்காங்க. எம்பிஏ படிச்சிருக்காங்க. ரிஷபம், கார்த்திகை ரெண்டாவது பாதம். அப்பா கோபால், அம்மா சுமதி. தெய்வம் வந்து அன்னமார் சுவாமி, மருதகுலம். அண்ணன் ஒன்றுங்க. அன்மேரீடு. திருப்பூர்லைங்க இப்போ இருக்கிறது. ஜாதக அமைப்பு பாருங்கள், இதுதான். இல்லை, இது வந்து ராகு கேது இருக்குது பாருங்கள். இருங்க ஒரு நிமிஷம் செக் பண்ணிக்கிறேன். இல்லையே, லக்னம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இது இந்த கட்டத்தில் எழுதி கொடுத்தது தப்பாக எழுதி கொடுத்துருக்காங்க. Correct correct. லக்னம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, கரெக்ட் தாங்க. சுத்த ஜாதகம். பாப்பா இப்படித்தான் இருக்காங்க. உங்களோட ஜாதகத்தை பாருங்கள். எம்பிஏ முடிச்சிருக்காங்க. கார்த்திகை ரிஷபம் கும்ப லக்கணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஜாதக கட்டமைப்பு சுத்த ஜாதகம். பயோடேட்டா பார்க்கலாம். பதிவு எண் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இவங்க எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா டிகிரி, நல்ல வேலையில் உள்ள நாடார் மணமகன் தேவை. இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட nine five two four zero six double five eight நைனுக்கு. அடுத்த ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேயே பதிவான ஜாதகம். சுத்த ஜாதகம், ராகு கேது. ஷாலினி, இருபத்தி மூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, female, five point ten P, அதாவது அஞ்சு பத்து பிஎம், ஈரோடில் பிறந்திருக்காங்க. பிஇசிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. ஐடி டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போதைக்கு பதினையாயிரம். சதயம் ரெண்டாவது பாதம், கும்பம். முருகேசனுங்க அப்பா. இவர் எல்ஐசி அட்வைசராக இருக்கார். பூங்கோதை அம்மா, இல்லத்தரசி. அண்ணன் ஒன்றுங்க. அண்ணமார் வெள்ளோடு குலதெய்வம். இவங்க பெருச்சி கோட்டைங்க. பிரதர் ஒன்று. இவங்களுக்கு சொந்த வீடு, தோட்டம் ஒரு மூணு ஏக்கரா இருக்குங்க. இவங்க எதிர்பார்க்கறது நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். படித்து நல்ல வேலையில் உள்ள நாடார் மணமகன் தேவை. எதிர்பார்க்கும் மாவட்டம் ஈரோடு, கோவை.
சேலம், நாமக்கல், கரூர், நீலகிரி ஏழு மாவட்டத்தை சார்ந்த வரன்களும் எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த இந்துமதிய ஜாதகமும் அப்படித்தாங்க. இந்துமதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, இவங்க மருதுகுலர் நாடார். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாவட்டத்துக்கு தருவாங்க. நல்லா படித்து வேலையில் இருக்கிற அப்பர் மிடில் கிளாஸ் தேவைங்க. அதுக்கு அடுத்தது பிருந்தா, அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆறு நாற்பத்தி ஏழு ஏஎம், காங்கேயத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க மூலம் மூணாவது பாதம், தனுசு ராசி, ரிஷப லக்கணம், சுத்த ஜாதகம். அப்பா பேர் நட்ராஜ், அம்மா பேபி. இவங்களுக்கு எருகாண்டி அம்மன் கோயில் குலதெய்வம், அதாவது முத்தரலம் கூட்டம், நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இவங்களுடைய ஜாதக பதிவு எண் பத்து நாற்பத்தி நாலு. இப்போ இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். சம படிப்பு, நல்ல அடிப்படை வசதியில் உள்ள ஒரு சுத்த ஜாதகத்தில் உள்ள நாடார் மணமகன் தேவை. தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒம்பது. அஞ்சு வயசு நாலு வயசு தான் கொடுப்பாங்க. ஆறு வயசு அதிகபட்சம் போனால் ஆறு வயசு, அதுக்கப்புறம் அவங்க தரமாட்டாங்க. இப்போ நான் போடுற ஜாதகங்கள் எல்லாமே அப்படித்தாங்க. அஞ்சு வயசு மீறி போனால் ஆறு வயசு உள்ள ஜாதகங்கள் தான் தருவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகா என்கிற கௌசிகா பிஇ முடிச்சிருக்காங்க. அப்பா ராஜேந்திரன் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்காரு. இவங்க வந்து கொங்கு நாடார், அம்மா செந்தில் செல்வி. இருப்பிடம் பொள்ளாச்சி, அதாவது பொள்ளாச்சியில் பிறந்திருக்காங்க. இப்போ இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த ஊர் கோவை, இருப்பிடம் பொள்ளாச்சின்னு போட்டிருக்காங்க. இவங்களுக்கூட அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது திங்கக்கிழமை ஒம்பது முப்பத்தி ஆறு பிஎம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஜாதக அமைப்பு, சுத்த ஜாதகம். எதிர்பார்க்கும் நட்சத்திரம், பொருந்தும் நட்சத்திரம்னு வந்து பார்த்திங்கன்னா அசுபதி, கிருத்திகை, ரோகிணி. இவங்க பாருங்கள், கேட்டை மூலம் எல்லாமே பொருந்தும்னு போட்டிருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க வந்து கொங்கு வந்து பாம்பாலங்கூட்டம், சந்தன கருப்பராயன் கோவில் குலதெய்வம். அக்கா ஒருவர் திருமணமானவருங்க. இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் உடனுக்குடன் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அப்பர் மிடில் மணமகள் தேவைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இருக்கிற சுத்த ஜாதகத்தை பார்த்துட்டேன். இனி அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இருக்கிற ஜாதகங்கள் பார்க்கலாம். இப்படி நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு ஜாதகம், நாலு நாலு ஜாதகம் அந்தந்த வருஷத்துக்கு உள்ளது நான் போடுறேன்.
நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய contact number nine five two four zero six double five eight நைனுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து எந்த ஒரு உதவியாளரும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் பதிவு செய்யுங்கன்னு நான் எதுவுமே யாருக்கும் ஃபோன் பண்ண மாட்டேன். நீங்கள் யாரும் என்னோடய ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்றாங்கன்னு சொல்லி நீங்கள் ஏமாறக்கூடாது. நான் இது முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையோடு மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் வந்து இந்த நம்பர்லேருந்து மட்டும்தான் நான் கூப்பிடுவேன். இந்த நம்பர்லேருந்து மட்டும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். அதனால் இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கும் விரைவாகவும் நிறைவாகவும் திருமணம் அமையறதுக்கு எல்லாம் வல்ல ஈசனை வேண்டுவோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் நான் ஒரு ஜாதகம் கூட மிஸ் ஆகாமல் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ரெண்டாவது, இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சமுதாயத்துக்கு இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சமுதாய ஜாதகங்களும் கூடிய விரைவில் வரட்டும், நல்லபடியாக அமையட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.